பயிர்கள் கருகும் நிலையில் உள்ளதால் உடனடியாக பாசன நீர் தரவில்லை என்றால் த*கொலை செய்வேன் என மிரட்டிய பெண் விவசாயி வேதனையுடன் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டுள்ளார். தோவாளை சானலில் ஏற்பட்ட உடைப்பு சரி செய்து நீர் திறக்காவிட்டால் விவசாயிகள் த*கொலை செய்யும் நிலை ஏற்படும் என தங்கம் என்ற விவசாயி பேசிய ஆடியோ வெளியானது. இந்நிலையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பேசிய தங்கம், தண்ணீர் திறப்பதற்கான உரிய தேதியை அறிவிக்காமல் வேறு எதுவும் பேசக்கூடாது என உறுதிபட தெரிவித்தார். இதையடுத்து 3ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என அதிகாரிகள் கூறினர். அறிவித்தபடி தண்ணீர் திறக்காவிட்டால் 4ஆம் தேதி த*கொலை செய்ய முயல்வோம் என எச்சரிக்கை விடுத்தார்.
3ஆம் தேதி தண்ணி தரலைன்னா எங்களுக்கு நாங்கள் 4ஆம் தேதி இந்த தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். ஏன்னா ஒவ்வொரு விவசாயியும் வீட்டில் இருக்க பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கு செலவழிக்கலாங்க. அந்த விவசாயத்துக்கு அவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்காங்க. ராவும் பகலுமா கிடந்து செத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லையும் அவ்வளோ கஷ்டத்துலையும் கொண்டு விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை. அவன் கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணுங்காங்க. ஒரு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு இந்த நாடு போயிட்டு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.